மொச்சக்கொட்டை குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல வறுத்து வேக வச்சுக்கலாம். ஊற வச்சு தான் வேக வைக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம வறுத்தும் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ 150 கிராம் எடுத்திருக்கேன், வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறுற மாதிரி வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. அந்த வறுத்தப்போ என்னென்னா லைட்டாக வெடிக்கிற மாதிரி வரும் சவுண்டு, அந்தப்போ எடுத்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கரில் கழுவிட்டு குக்கரில் போட்டாச்சு. தண்ணி நிறைய வேண்டாம், பயர் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு. மொச்சக்கொட்டை வந்து உப்பு பிடிச்சி வேகணும் இல்லையா, அதனால் உப்பு சேர்த்து மூடி போட்டுடலாம். ஒரு 6-7 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் இதெல்லாம் தாளித்து வச்சிட்டோம்னா அந்த ஸ்டீம் இறங்குறது கரெக்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நல்லா பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி, தக்காளி கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது கூடவே பாருங்கள் இது போல் இந்த மாதிரி ஒரு கொத்து கருவாடு, நெத்திலி கருவாடு சேர்த்துருக்கேன். அப்புறம் சௌ சௌ ஒரு காய், அதையும் நல்லா இந்த சைஸில் வெட்டியிருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வெட்டி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெட்டி போட்டிருக்கேன். சௌச்சவோட தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இது போல் நல்லா பெருசாக வெட்டி சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இப்படி வதக்கி விட்டுறலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கணும். நல்லா பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி சௌ சௌ எல்லாமே சூப்பராக வதங்கி மணம் இப்போயே கருவாட்டு மணம் அப்படியே தூக்கலாக இருக்குது. இந்த டைமில் நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து முன்னாடியே சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் மிளகாத்தூள் ரெண்டு மட்டுமே சேர்த்து தான் இந்த குழம்பு பண்ண போகிறோம். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கணும். நல்லா ஸ்பூன் நிறைவாக எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரம் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்கள் விருப்பம், உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்து நீங்கள் தான் சேர்த்துக்கணும். காரம் வந்து அவரவர் விருப்பம்தான். சிலர் வந்து 1/4 ஸ்பூன் போடுவாங்க, இல்லை அதுக்கும் கம்மியாக போடுவாங்க, அரை ஸ்பூன் போடுவாங்க. ஆனால் 1.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்ல காரம் சாப்பிட்றவங்க வந்து 3 ஸ்பூன் மல்லித்தூளுக்கு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 20-30 செகண்ட் இது போல் அந்த மசாலாவை வதக்கி விட்டுறணும். இப்படி பாருங்கள், விசில் 6 விசில் தான் விட்டேன், எப்படி குழஞ்சி போயிருக்கு பாருங்கள் பயிரெல்லாம். நிறைய பேர் சொல்வீங்க உப்பு போட்டால் வேகாது, வறுத்து போட்டால் வேகாது, ஊற வச்சாதான் வேகும் அப்படின்னு சொல்வீங்க. நம்ம வறுத்து தான் போட்டேன், எப்படி குலைவாக வெந்துருச்சு. சில பயிரெல்லாம் கொல கொலன்னு ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருக்குது. இப்போ அந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றியாச்சு. உப்பு சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிச்சிருச்சு. அந்த 5 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சமாக புளி எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு சரி பாருங்கள். புளிப்பு சரியாக இருந்தால் புளி சேர்க்க வேணாம். புளி பத்தலை அப்படின்னா இந்த சைஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த சைஸ் புளி கரைச்சி புளியை ஊற்றிடுவோம். பாருங்கள், இவ்வளோண்டு தான் இருக்கணும், நிறைய புளி சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான். புளி வந்து காய் பயறு எல்லாமே நல்லா வெந்து தான் இருக்குது இல்லையா, அதனால தான் நான் புளி சேர்த்துருக்கேன். காயெல்லாம் அதெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ வந்து மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். புதுசாக சமையல் கற்றுக்கிற பொண்ணுங்க ரொம்ப ருசியாக ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது ஒரு இது. மொச்சக்கொட்டை குழம்பு அப்படின்னாலேவும் பார்த்தீங்கன்னா ஊற வைக்கணும் செய்யணும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஊற வைக்கவே வேணாம். இது போல் வறுத்து வேக வச்சு இந்த மாதிரி குழம்பு செஞ்சிங்கன்னா அப்படியே கம கமன்னு மணத்தோட சூப்பராக சாப்பிட்லாம். அருமையான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.